யூடியூப்ல நிறைய நாள் லைக் போட்டிருக்கேன். இப்போ கேமராமேனு கேமரா பிடிச்சிட்டு வைக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், யாரு எல்லாம் ரசிகர் தான் வைக்கிறாங்க. கேமரா பிடிச்சிருக்கோம் தூக்கி போட்டு மிதிக்கிறோமா, அவன் எலும்பு மாதிரி தான் இருக்கான். குத்தாலத்துல தண்ணி எப்படி விழுதுன்னு பாருங்க. மேல இருந்து குரங்கு மோண்டு விடுது. கேமராமேனு சரக்கு அடிச்சுட்டான், அவனுக்கு பெருமா இருக்கு, ஓவர் ஃபுல்லாயிட்டான். சரி, குத்தாலம் நிலவரம் சொல்லுவோமா? குத்தாலம் நிலவரம் எப்படி இருக்குன்னா பார்த்துக்கிடுங்க. மேல இருந்து குரங்கு மோண்டு விடுற மாதிரி இங்கே தண்ணி குறையா விழுது. இல்லை மழை இல்லாமல் போச்சுன்னா தண்ணினாலும் நின்னாலும் நின்றுரும். ஆமாம், நான் பேசுறது கேட்க மாட்டேங்கல. அதுதான் இந்த காதில் ஒரு செவிட்டு மிஷினை மாட்டி விட்டுருக்கேன் நான். குத்தாலத்தில் குரங்கு இருக்கு, அது வீடியோ காட்டினா தெரியுமான்னு தெரியல. அங்கே ஒரு பத்து குரங்கு குளிச்சுட்டு இருக்கு. நம்மளை நம்மளை பல பண்ணுறவனே முக்கால்வாசி குரங்காத்தான் இருக்கானுங்க. என் உயிரை அப்படியே பாடாப்படுத்தி பதம் குலைக்கானுங்க. ஆனால் பாரு, குரங்கு குடும்பமாக எப்படி அழகாக உட்காந்துருக்கு பாரு, அருமையாக ஒன்றுக்கு ஒன்று கட்டி பிடிச்சி அழகாக உறங்குது. ஆனால் நமக்கு தான் அப்படி ஒரு ஃபீலே இல்லை. குற்றாலம் ஜாலியாக குளிக்க முடியாது, தண்ணி கம்மியாக தான் ஓடுது. இங்கே இப்படி தான் இருக்குது. ஐந்தருவி எப்படி இருக்குன்னு தெரியல. ஐந்தருவி எப்படி இருக்குன்னு போமா ஜீவா?
ம்.
ஆ, ஐந்தருவி எப்படி இருக்குன்னு ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டு அங்கே வந்து பார்த்துக்கிடுங்க. குற்றாலம் இவ்வளோ தான் நிலவரம். ஏன்னா எனக்கு தூக்கம் வருதுல்ல, போய் தூங்க போகிறேன். காலையில் பாத்தி கட்டுற வேலை இருக்குது. இந்த கேமரா பிடிச்சிருக்க கேமராமேனே என்னை உறங்க விடாமல் ஒரே குத்தாலவா ஐந்தருவி வாங்கிட்டு உயிரை வாங்குதாம்ல. சரி பார்ப்போம், லைவை முடியும் ஜீவா.
எப்படி முடிக்கணும்? எனக்கு தெரியாது.